Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றார். குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுமே தைரியமான பெயர்ச்சி தாங்க அது. உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லாமே யாருங்க அதிபதி? செவ்வாய் பகவான் தான் அதிபதி. மெயினா ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்கிறோம்னா, சூரிய பகவானுடைய வீட்டுல செவ்வாய் நிற்கிறார். கால புருஷனுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வீட்டுல, நட்பு கிரக வீட்டுல, அரசாங்க வீட்டுல, ஒரு தலைமை தாங்கக்கூடிய கிரகத்துடைய வீட்டுல சூரியன் இருக்கிறார். அதனாலதான் அந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியை அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்கிறோம். எப்ப வரைக்கும்? ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரை 45 நாள் அவர் பயணிக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் செவ்வாய் பகவானால அவதிப்பட்டவங்க பல பேருங்க. ஒரு மனிதன் சொத்து வாங்கணுமா, இடம் வேணுமா, நம்முடைய உடம்புல ரத்தத்துக்கு அதிபதி, அடுத்து எலும்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய செவ்வாய் பகவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் முயற்சி வேணும்னா செவ்வாய் வேணுங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பெயர்ச்சி தான் அம்மன் அருள் டிவில நம்ம பாக்குறோம். கண்டிப்பா இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி 12 ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கணும் பார்க்க போறோம். நட்சத்திர பலமா கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிங்கமான குணம், தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட கண்டிப்பா இருக்கும். எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும், என் குடும்பத்தை என்னால பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குது. நான் யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டேன், நேர் வழியில மட்டும்தான் போவேன், யாரையும் ஏமாத்த மாட்டேன். எது வந்தாலும் சரி என்னால பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை விடாத ஒரே ராசி எதுனா சிம்ம ராசியா. தனியா இருந்தாலும் தன்மானத்தோட வாழக்கூடிய சக்தி கொண்ட ஒரே ராசி சிம்மம், சிம்மம், சிம்மம். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்?
எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு. முதல் வார்த்தையை பாருங்க, இந்த ராஜ யோகங்கிற வார்த்தையை வைக்கிறோம். என்ன காரணம்? ராஜமான கிரகம் உங்க வாழ்க்கையில வரப்போகுதுங்க. ராஜ வாழ்க்கை வாழணும்ல, அதுக்கான கிரகம் உங்க வாழ்க்கையை நோக்கி வந்துகிட்டு இருக்கு, விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் நட்பு கிரகம். உங்க ராசியில அவரு பொதுவாகவே ஆட்சி பலம் மாதிரிதான் இங்க பலம். ஏன்னா மேச ராசியில அவர் உச்சமாவாரு. யார்? செவ்வாயோடைய வீட்டுல அவர் உச்சமாவாரு. ஆனா இங்க சூரியன் வீட்டுல அவர் செவ்வாய் சூரியனுடைய வேலையை அப்படியே எடுத்து செய்வாரு செவ்வாய் பகவான். ஏன்னா அவர் ரெண்டு கிரகம் ரொம்ப ஒரு நெருப்பு கிரகம்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப நட்பு கிரகம் எதுனா சூரியனும் செவ்வாயும் தான். அந்த இடத்துக்கு ராஜமான கிரகம், தைரியமான ஒரு மனிதனுக்கு தைரியம் வேணும்னா யாரை போய் பார்க்கணுங்க? செவ்வாய் நல்லா இருக்கணும். நம்முடைய உடம்புல எலும்புக்கு காரகர் செவ்வாய் தான். நம்முடைய ரத்தம் பிளட்டுக்கு காரகர் செவ்வாய் தான். நீங்க சொத்து வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் தான். மருத்துவர் எல்லாமே செவ்வாய் தான். கட்டிடம் நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே செவ்வாய் தான். ஒருத்தர் இல்லற வாழ்க்கையில வீரியத்தன்மை, நம்முடைய சுகத்தோடைய வீரியத்தன்மை நல்லா இருக்கும் செவ்வாய் தான். இதுக்கெல்லாம் காரகர் செவ்வாய் பகவான். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. ஆண் பெண்களுக்கு கணவரை காட்டுறது செவ்வாய் தான். இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. நல்லா பாருங்க, இது ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்குங்க. நான் செவ்வாய் பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா ஜாதக ரீதியில உங்களுக்கு லக்னத்துல பிறக்கும் போது செவ்வாய் நீசமா இருக்காரா, நல்லா இருக்காரா, யோகமா இருக்காரா மட்டும் பாத்துக்குங்க. உங்க சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது, அப்பா நீ பிறந்த நேரத்துல இந்த கிரகம் உன் ஜாதகத்துல பலமா இருக்குது, இந்த வருஷத்துல இந்த கிரகத்துடைய காலம் வரும்போது உனக்கு இந்த லெவல்ல பெரிய ஆளா வருவ, பெரிய ஒரு செல்வாக்கு மதிக்கிறாப்புல வருவ, நீ 4 பேருக்கு ஒரு 10 பேருக்கு சம்பளம் போறாப்புல முதலாவது ஸ்தானத்துக்கு வருவ, உனக்கு இந்த படிப்பை படி, இந்த கல்வியை படி, இந்த காரியத்துல இறங்கு. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு லக்னத்தை வச்சு எந்த 9 கிரகம் நீங்க பிறக்கும் போது எந்த கிரகம் யோகமா இருக்கோ அந்த யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான நேரத்தை அவங்க பார்த்துதான் ஆகணும். எந்த கிரகம் ரொம்ப பலவீனமான கிரகமோ அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் டக்குன்னு ஒரு பிரச்சனைனா ஜாதக நோட்டு எடுத்து போய் பார்ப்பாங்க. என்னன்னு தெரியல, கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்கு, என்னன்னே தெரியல, அதை போய் ஜாதகத்தை நோட்டு எடுத்து பார்த்தா கொஞ்சம் புரியும் அப்படிங்கிற சிந்தனைக்கு வருவாங்க. அதனாலதான் நம்ம எல்லா வீடியோலையும் என்ன சொல்றோம்னா, இப்போதைக்கு தற்போதைக்கு இப்ப இந்த கிரகங்கள் சுத்தி வருது, இதை வச்சு ஒரு கோச்சார பலன் நம்ம கொடுக்குறோம். ஆனா விதியில பிறக்கும் போது எழுதிருவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல இந்த கிரகம் வருது, இதை பார்த்துக்குங்க, இந்த காரியம் நடக்கும், இது நடக்காது. அதையும் மேட்ச் பண்ணி இந்த கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க கரெக்டான ஒரு பலனா பார்க்கலாம். அதனாலதான் ரெண்டையுமே மேட்ச் பண்ணி சொல்லணும். ஒரு பலன் எடுக்கிறோம்னா இப்போக்கி தற்போதைய கிரக நிலையும் வச்சு சொல்லணும், நீங்க பிறக்கும் போது என்ன கிரக நிலை இருந்துச்சோ அதையும் வச்சு மேட்ச் பண்ணி தான் ஒரு பலனே கொடுக்க முடியும்.
அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், அப்படியே படிச்சு படிச்சு சொல்ல காரணம் இது ஒரு பொது பலன். ஜாதக தசாபதியை பாருங்க. இப்ப செவ்வாய் பகவானை பத்தி பேசுறாங்க, செவ்வாய் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் எத்தனை வீட்டு அதிபதிங்க? 4ஆம் வீட்டு அதிபதியா? இப்ப 4ஆம் இடத்துல என்னென்ன இருக்குது? ஆடு மாடு வீடு வண்டி வாகனம் வெளிநாடு வெளியூர் எல்லாமே 4ஆம் இடத்துல தான் இருக்குது. நல்லா பாருங்க, உங்களுடைய சுகமே 4ஆம் இடம் தானே. அம்மா அம்மா அப்பா, அப்பாவுக்கும் கார 9க்கும் அவர் தான், செவ்வாய் தான். உங்களுக்கு பாருங்க, அம்மா அப்பா நம்ம கிடைக்கக்கூடிய புண்ணியம், ஆன்மீகம், நிறைய ஒரு தெய்வ பக்தி, நமக்கு கிடைக்காம ஒரு பொருள் கிடைக்குது. இது எல்லாமே இந்த 9ஆம் இடம் நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும். 4 9 ஒரு மனுஷன் நல்லா இருந்தா அவன் வாழ்க்கையில பெரிய ஆள். இப்ப நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க. ஏன்னா உங்க ராசியில செவ்வாய் இருக்காரு, அதெல்லாம் வேற ஒண்ணும் கிடையாது. உங்க ராசிக்கு செவ்வாய் வந்துட்டாரு. நான் உனக்கு எது வந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, நான் தைரியமா உனக்கு நிக்கிறேன், நீ கரெக்டா பிளான் பண்ணி அடி, எல்லாமே வெற்றியா இருக்கும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இனிமே அடிங்க, இறங்கி அடிங்க, தூள் கிளப்புங்க. சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றாங்க, தூள் கிளப்பக்கூடிய நேரம் வருது. துன்பமே வந்தாலும் சரி, அதை அசால்ட்டா மரணம், அசால்ட்டா அதை ஏத்துக்கூடிய பக்குவம் உங்களுக்கு, தைரியம் உங்களுக்கு வரும். இதான் இந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி. பார்த்துங்க சிம்மத்துக்கு. என்னால முடியும், முடிஞ்சா மோதிப்பார். நீ எத்தனை பேர் வந்தாலும் சரி, 20 வந்தாலும் சரி, 30 பேர் வந்தாலும் சரி, என்னால ஜெயிக்க முடியும், என் குடும்பத்தை என்னால பார்க்க முடியும் அப்படிங்கிற தைரியம் இப்ப வரும் சிம்மத்துக்கு. முதல் பலன் என்னங்க சொல்லலாம்? அம்மாவுடைய சொத்து கிடைச்சா, அப்பாவுடைய சொத்து கிடைச்சா, இதான் இப்ப முதல் பலன். ஜூலை மாசம் 24ஆம் தேதிக்குள்ள அம்மாவுடைய சொத்து இல்ல அப்பாவுடைய சொத்து ஏதோ ஒரு சொத்து உங்களுக்கு வரும், கன்ஃபார்ம். வீடு வேலை கட்டி குறை நடக்குதா, அப்படியே ஜனவரி மாசத்துல அப்படியே கிடக்குதா, அந்த வீடு வேலையை மறுபடியும் ஆரம்பிப்பீங்க, இது கன்ஃபார்ம். ரெண்டாவது, வண்டி வாகனம் வாங்கி வாங்கி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கா, ரொம்ப செலவு வச்சு பிடிச்சா, இப்ப செலவு இருக்காது. வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, இது எல்லாமே வாங்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே 6 மாசம் அப்படியே சுத்தர லாக் பண்ணி விட்டாரு உங்களை. கேளுங்க சிம்மராசி, வேலை போச்சா, இல்ல வண்டி வாங்குறதுல பிரச்சனையா, இல்ல இடத்து பிரச்சனையா, பூமி பிரச்சனை, கேட்டு பாருங்க, ஆமான்னு தலையாட்டுவாரு. வேலை இல்லாம அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறாரு, நல்ல வேலை இல்லை, மேல அதிகாரிகிட்ட ஒரு ப்ரெஷரு, ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து அந்த பணத்தை கொடுத்து வாங்க முடியல, அந்த பண பிரச்சனை ரொம்ப இருக்கு, சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, மூத்த சகோதர பிரச்சனை, நம்ம என்னுடைய சகோதர பிரச்சனை, இது மாதிரி நிறைய தர திருமணம் பேசி கிட்ட போகும்போது இன்னைக்கு கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. கூட்டாளிய பிரச்சனை ஏன்னா அந்த அஷ்டம சனி சேர்ந்துக்குச்சா, அந்த செவ்வாய் நீசமாயிட்டாரா, ஜனவரி மாசத்துல இருந்து அப்படியே அப்படியே பெரட்டி போட்டிருப்பாரு. ஒரு நிரந்தரமான ஒரு அனுகூலம் இருந்திருக்காது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? சிம்ம ராசி தான். இப்ப பாருங்க, செம்மையான யோகம். ராசியில கேது, யார் ஜாதகத்துல கேது இருக்கோ பயங்கரமான ஒரு லெவலுக்கு போவீங்க. மருத்துவ ஃபீல்டு தான் பட்டைய கிளப்புவீங்க பாருங்க. இது முதல் பாயிண்ட்.
மருத்துவ படிப்பு, மருத்துவ வேலைக்கு எது படிச்சாலும் சரி நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கும் தைரியமா எழுதிருங்க. அரசாங்க வேலை கன்ஃபார்மா கிடைக்கும் போது பாத்துக்குங்க. லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க அரசாங்க வேலைங்க. அதே மாதிரி படிப்பு கல்வியில் பெரிய அளவுக்கு போவீங்க. பொருளாதார வருமானம் எக்காரணத்தை கொண்டு குறையாது, பயப்படாதீங்க. இந்த செவ்வாய் அந்த தைரியத்தை கொடுத்துருவார், வேற ஒண்ணும் கிடையாது. சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம். அதே மாதிரி பாருங்க, திருமணத்துல காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சக்சஸ் ஆகி வரப்போது பாத்துக்குங்க. நிறைய பேருக்கு இப்ப குடும்பத்துல செலவு இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வருது. பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. அதுவும் இந்த காலகட்டத்துல பாருங்க, பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. Commission agency, real estate, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில மிகப்பெரிய ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் வருது. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது பாத்துக்குங்க. நிறைய பேருக்கு திடீர் ராஜயோகம், லாட்ரி யோகம் அடிக்க போது பாத்துக்குங்க. சிம்மராசி என்பர்களே விட்டுறாதீங்க. யாரெல்லாம் வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களோ அவங்களெல்லாம் பாருங்க, லாட்ரி யோகம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டை விட்டு வேலை வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறுமா வேலை கண்டிப்பா நீங்க மாறிதான் ஆகணும். அது மாத்திரும் கண்டிப்பா. உங்களை ஆல்ரெடி வேலையை மாத்திருப்பீங்க, இல்லைன்னா வேலை மாத்தணும். ஏன்னா அஷ்டம சனி வந்தா ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. ஆனா வீடு இடம் பூமியா கட்ட பாருங்க. ஒரு சுப செலவு சுபகாரியமா பண்ண பாருங்க. இந்த நேரத்துல பாருங்க, நல்லா இருக்கும். ஒரு செலவா பண்ண பாருங்க. வீட்டை சுபகாரியம் பண்றீங்களா, காது குத்து வைக்கிறீங்களா, திருமணங்கள் பண்றீங்க, இது மாதிரி ஒரு சுபகாரியம் பண்ண பாருங்க. இந்த ஜூலை மாசம் 24ஆம் தேதிக்குள்ள பெண்களுக்கு நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், நெருப்பு சமுதாயம் நல்லா இருக்கும், இரும்பு சமுதாயம் எல்லா வேலையும் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலம், முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். மகத்துல பிறந்தவங்க எதுக்குமே சொல்லி கொடுக்க வேணாம். எந்த வேலையும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கேளுங்க, ஆமா எனக்கு திறமை இருக்கு, என்னால சாதிக்க முடியும், என்னால பயங்கரமான ஒரு மைண்ட் பவர் இப்போ வரும், இப்போ ஒரு தைரியம் வரும் பாருங்க உங்களுக்குள்ள. ஏன்னா கேது செவ்வாய் இணையுதுல, எது வந்தாலும் போட்டு பார்ப்போம், வா முடிஞ்சா மோதிப்பாரு, என்னால உன்னை ஜெயிக்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்கு. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாதுங்க. ஒரு கர்மா நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், இப்ப எதிர்கொள்ள சக்தி உங்களுக்கு கிடைக்குது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில, ஒரு வெளியில நல்ல ஒரு அனுகூலம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுப செலவு பண்றது, வேலை மாறுறது, தொழில் மாறுறது, எல்லாமே மாத்திங்க. பர்ஃபெக்டா இருக்கு பாத்துங்க மகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பூர்வாங்கத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். எப்படி ரொம்ப நாகரிகமான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பீங்க. எது வந்தாலும் உங்களாலுமே ஜெயிக்க முடியும் பாருங்க. இனிமே உங்களுக்கு தோல்வியே கிடையாது, எல்லாமே வெற்றியா மாறும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் ஆகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் இனிமே வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் பார்த்துக்குங்க. அதாவது இந்த பூரணத்துல பிறந்தவங்களுக்கு, பூரத்துல பிறந்தவங்க குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு, தொழில ஒரு மாற்றம், கணவனுடைய ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் இருக்கும். ஆனா ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. ஆனா வேலை மாறி இருக்கணும், ஆல்ரெடி நல்லா மாற போறீங்க பாத்துங்க.
தொழில் உத்தியோகத்துல ஒரு ப்ரெஷர் மாதிரி இருக்கும், ஆனா எல்லாமே பேஸ் பண்ணுவீங்க. லாப வருமானம் எங்க போய் லோன் கிடைக்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம்லாம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது, பார்த்துக்கோங்க. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். இனிமேல் வரக்கூடியவர்களெல்லாம் எல்லாமே வெற்றியா வருது பாருங்க. இந்த உத்திரணத்துல பிறந்தவர்களுக்கு அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வெற்றியா வரும், பார்த்துக்கோங்க. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி சிம்மத்தை பொறுத்தவரை எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாவே அமைகிறது.